Hi friends, welcome to Jemi Pets. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் ரெண்டு பாய்ஸ் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அங்கிள் இந்த மாதிரி புறா வந்து காக்கா அடிச்சிருச்சு வெளியில் பறக்கும்போது, ஸோ அது வந்து எது சாப்பிட்டாலும் தண்ணி ஃபுட் எல்லாமே வெளியில் வந்துடுது, அதனால் எனக்கு அதை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் புறா வளர்க்குறாங்க. ஆனால் ஓரளவுக்கு ஜாஸ்தியாக ஒரு ஃபார்ம் மாதிரி நம்ம தான் வச்சுருக்குறோம். அதனால் நியர்பை எங்கேயாவது ஒரு புறா கீழே கிடந்தாலோ அல்லது அடிபட்டிருந்தாலோ எல்லாருமே நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்களோட தானே கேட்குறது வழக்கம். இன்றைக்கி அப்படி தான் அந்த தம்பி எடுத்துகிட்டு வரா அப்படின்னு நினச்சிட்டு, என்ன தம்பி அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், ரொம்ப கவலையோடு சொன்னான், அங்கிள் இது என்னோடய புறா, வெளியில் பறந்துட்டு போகும்போது திடீர்னு காக்கா மாதிரி ஒன்று வந்து ஏதோ வந்து இந்த மாதிரி அடித்து போட்டுருச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்குது, எல்லாமே வெளியில் வருது அப்படின்னு பார்த்தேன். எடுத்து கையில் வாங்கி பார்த்தேன், ரொம்ப காயப்பட்டு அதனுடைய சாப்பாட்டு குழாய் எல்லாமே உடஞ்சிருக்குது. அது வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரில. நான் சொன்னேன், தம்பி இது வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டல் எங்கேயாவது எடுத்துகிட்டு போங்க, அங்கே தான் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். இல்லை அங்கிள், இன்றைக்கி நாங்கள் போயிட்டு வந்துட்டோம், அங்கே வந்து எலெக்ஷன்னால் லீவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவனை குழந்தைய பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நான் சின்ன வயசில் இந்த மாதிரி அடிபட்டிருக்குது. கிராமத்தில் நான் புறா வளர்த்துட்டு இருக்கும்போது பயிரியெல்லாம் அடிபட்டிருக்கு. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊசி நூல் எடுத்து அதை வந்து நான் கோர்த்து தைச்சிட்டு அப்புறமா தேங்காய்யும் மஞ்சளும் சேர்த்து அந்த இடத்துல அப்ளை பண்ணி ஒரு வாரம் 10 நாள் அப்படியே இருந்துச்சுன்னு சொன்னால் அது சரியாயிரும். அதுக்கப்புறமா நல்ல நார்மலாக ஆயிரும். ஸோ நான் சொன்னேன், வா தம்பி சரி பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே என்ன பண்ணிட்டேன், ஒரு ஊசி நூலை எடுத்துகிட்டு அது வந்து எப்படி ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்களோ, ஆப்ரேஷன் பண்ணி தைப்பாங்களோ அதே மாதிரி என்ன பண்ணிட்டேன் நான், அதை ஒன்றா சேர்த்து கோர்த்து என்ன பண்ணிட்டேன், தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது எப்படி அங்கிள் பொழைச்சிருமா அப்படின்னு அவங்களுக்கு ஒரே டவுட்டு. நான் சொன்னேன், கண்டிப்பாக க்யூர் ஆயிரும், நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெஸ் கொடுக்காம பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். நிறைய உடம்புலலாம் முடி இருந்ததுனால அது ஒரேடியாக தைக்க முடியலை. அதனால் நான் என்ன பண்ணேன், ஓரளவுக்கு கழுத்தில் இருக்கக்கூடிய முடி, அது சுற்றி இருக்கிற முடிகளெல்லாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன், எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஊசி நூல் எடுத்து தெளிவாக தைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது எப்படி ரெண்டாக கிழிஞ்சிருந்தது, உள்ளே இருக்கிறது எல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் தெரிஞ்சிட்டே இருந்தது. நான் மொத்தமாக என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் நீட்டாக வச்சு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். தைக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயப்பட்ட இடத்துல மட்டும் மஞ்சளும் தேங்காயும் வச்சு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்மளுடைய நீங்கள் நார்மல் மெடிக்கலில் போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா உடம்பு பிடிக்க அல்லது காற்று பிடிக்க அந்த மாதிரி சுளுக்கு பிடிக்கலாம் ஒரு பேண்டேஜ் கொடுப்பாங்க. ஸோ அந்த பேண்டேஜ் வந்து அந்த தம்பிகிட்ட போய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவனும் போய் ஒரு 25 ரூபா கொடுத்து பக்கத்தில் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்திருந்தான். ஸோ அதை கட் பண்ணி அதை ஃபுல்லாக சுற்றி பேண்ட் போட்டு விட்டுட்டேன். ஸோ நம்ம நார்மலாக ஒரு பேண்டேஜ் கூட நம்ம சுற்றலாம், அல்லது துணி இருந்துச்சுன்னு சொன்னால் நல்ல துணியில் கூட நல்லா கட்டி போடலாம். ஸோ இதுக்கு வந்து கழுத்து பகுதினால் துணியை கட்டுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா புறாவுக்கு கழுத்து நெருக்கமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த பேண்டேஜ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதையும் நான் என்ன பண்ணிட்டேன், தெளிவாக பண்ணிட்டேன். பாருங்கள், நம்ம தையல் வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ ரெண்டாக கிழிஞ்சி இருந்த அந்த இறப்பை, கழுத்து பகுதி, வாய் பகுதி எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்ணிட்டேன், நீட்டாக தச்சு முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பசங்க முகத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சந்தோஷம், மகிழ்ச்சி. அவங்க அந்த புறாவை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. சின்ன வயசில் நானும் அப்படி தான் புறா மேலே ரொம்ப பைத்தியமாக இருப்பேன். ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு சொன்னால் நான் சாப்பிடக்கூட மாட்டேன். ஸோ என்ன பார்த்தது மாதிரி இருந்தது. அந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்து நின்று வீட்டுக்கிட்ட வந்து அங்கிள் எப்படியாவது காப்பாற்றி கொடுங்கன்னு கேட்டது. ஸோ அதனால் நான் என்னால் எனக்கு தெரிஞ்ச ஒரு முயற்சியை நான் செஞ்சிட்டேன். செஞ்சு இப்போ வந்து அதுக்கு மேலே என்ன வந்து கொண்டு வந்த அந்த பேண்டேஜை கட் பண்ணி சின்னதாக அதுக்கு தகுந்தபடி கட் பண்ணி ஃபுல்லாக சுற்றி விடுறேன். எதுக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன கேப் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அதுலேருந்து ஃபுட்டோ தண்ணியோ வெளியில் வராமல் இருக்கும். ஸோ நம்ம தெளிவாக டாக்டர்ஸ் மாதிரி நம்மளால் தையல் போட முடியாது, இருந்தாலும் அது ஓரளவுக்கு தையல் போட்டிருக்கிறோம். ஸோ இது எப்படி இருக்கும்போது அதனுடைய பேஸ்ட்டு, அந்த மஞ்சள், அந்த தேங்காய் எண்ணெய், ஆல்ரெடி நம்மக்கிட்ட காய திருமணி எண்ணெய்ன்னு சொல்லி ஒரு எண்ணெய் இருக்குது. ஸோ அந்த எண்ணெயை நான் அந்த காயத்தில் லைட்டாக அப்ளை பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே அந்த மஞ்சள் வந்து மஞ்சளும் தேங்காய் பேஸ்ட்டையும் அப்ளை பண்ணிடுவாங்க பசங்க. நான் அதையும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஸோ இம்மிடியட்டாக ஒரே அர்ஜென்ட்னால நான் வந்து அதை இப்போ அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்க முடியலை. ஸோ இதுக்கு மேலே பேண்டேஜ் போட்டு சுற்றி குழந்தைங்க கையில் கொடுத்துட்டேன். அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சுற்றி இருக்கிற அந்த காயத்தில் மட்டும் அந்த மஞ்சளை அப்ளை பண்ண சொல்லியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து தேங்காய் மஞ்சள் மட்டுமே அதை ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அந்த காயத்தில் போட்டுருங்க. இதை தைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது உள்ளே போயிடும், அந்த வயிற்றுக்குள்ளாடி அந்த நெஞ்சு பகுதிக்குள்ளாடி போயிடும். அதனால் தையல் போட்டதுக்கப்புறம் அதை அந்த காயத்தில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ புறா ஓரளவுக்கு வந்து இப்போ ஆக்டிவாக தான் இருக்குது. ஆனால் அது வந்து காலையிலே அடிபட்டிருக்குது. அதனால அது கொஞ்சம் ஜுரம் இருக்குது. தொட்டு பார்த்தா ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. இனி அது ஒரு 3 டேஸில் நார்மல் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தால் இது போல் செஞ்சு புறாவை காப்பாற்றுங்க. நன்றி.